ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருக்குறள், அதாவது நம்ம நியூ சிலபஸ், அதாவது 2025க்கான டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு நியூ சிலபஸ் நம்ம டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் திருக்குறளில் 20 அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. அதாவது மொத்தமாக நம்ம 200 திருக்குறள் வந்து படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம தினம் ஒரு திருக்குறள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு திருக்குறளாக பார்த்தோம்னா நமக்கு டைம் இல்லை. ஸோ அதனால் நான் வந்து ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ணேன் தினம் ஒரு திருக்குறள்னு. ஆனால் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு டைம் கிடைக்கிறப்பலாம் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு அதிகாரமாக, ஒவ்வொரு அதிகாரத்துலேயும் 10 10 குறள் வரும். ஸோ 20 அதிகாரத்தை வந்து நம்ம வந்து ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். அதாவது ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குறள் வந்துட்டு குறளோட மீனிங் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் புக்கில் அந்த அதிகாரம் எங்கே இருக்குது, புக்கில் என்னென்ன கொடுத்துருக்காங்க, அதாவது புக்கில் வந்து கண்டிப்பாக குறளும் பொருளும், அதாவது குறள் அதோட பொருள் கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இப்போ டிஎன்பிஎஸ்சியில் இலக்கணத்துலேருந்து 85 கொஸ்டின் கேட்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ 85 கொஸ்டினுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு வந்து இலக்கணம் தான் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க 85க்குமே. ஸோ இந்த திருக்குறளில் வந்து பார்த்திங்கன்னா குறளும் பொருளும் படித்தா போதுமான்னு கேட்டால் கண்டிப்பாக போதாது. ஸோ நீங்கள் திருக்குறள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த 20 அதிகாரத்துலேயும் என்னென்ன சேர்த்து எழுதுக, பிரித்து எழுதுக, அப்புறம் வந்துட்டு இலக்கண குறிப்பு, அப்புறம் அணி, இது பற்றிலாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுவும் வந்து கண்டிப்பாக முக்கியமாக படிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற அதிகாரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒழுக்கமுடைமை அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? அந்த ஒழுக்கமுடைமை வந்து பார்த்திங்கன்னா திருக்குறளில் 14வது அதிகாரமாக இருக்குது. அது இல்லாமல் இது வந்து எந்த பால், அதாவது திருக்குறளில் வந்து முப்பால்களை உடையதுன்னு உங்களுக்கு தெரியும். அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். இது வந்து அந்த ஒழுக்கமுடைமை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அறத்துப்பாலில் இல்லறவியல் அப்படிங்கிற இயலில் இருக்குது. அது இல்லாமல் அந்த ஒழுக்கமுடைமை வந்து எத்தனாவது அதிகாரமாக இருக்குன்னா 14வது அதிகாரமாக இருக்குது. ஸோ இந்த ஒழுக்கமுடைமையில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 10 குறள் வந்து திருவள்ளுவர் பாடியிருக்காங்க. ஸோ அந்த 10 குறளும் 131லேருந்து 140 குறள் வரைக்கும், அதாவது 131வது குறள்லேருந்து 140வது குறள் வரைக்கும் இருக்கக்கூடியது தான் அந்த ஒழுக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரத்தில் வந்திருக்கு. ஸோ நம்ம இப்போ வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு குறள், அதாவது 131வது குறளாக என்ன கொடுத்துருக்காருன்னா, ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒழுக்கமே எல்லாருக்கும் மேன்மையை தருவதாக இருப்பதால் அந்த ஒழுக்கமே உயிரை விட சிறந்ததாக போற்றப்படும். அதாவது திருவள்ளுவர் எதை உயிரை விட சிறந்ததாக கூறுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ஒன் வேர்டில் கேட்கறதுக்கு, அதாவது அப்ஜெக்டிவ் டைப்பில் கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ உயிரை விட சிறந்ததாக திருவள்ளுவர் கூறுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒழுக்கத்தை தான். சரிங்களா? ஸோ ஒழுக்கம் வந்து எல்லாருக்கும் மேன்மை, அதாவது உயர்வை தரக்கூடியதாக இருக்கிறதுனால அந்த ஒழுக்கம் வந்து உயிரை விட சிறந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த குறள் 132வது குறளாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒழுக்கத்தை வருந்தியும் போற்றி காக்க வேண்டும். அதாவது ஒருத்தன் வந்து துன்பத்தில் இருந்தாலும் அவன் வந்து பார்த்திங்கன்னா வருந்தியும் போற்றி காக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பலவற்றையும் ஆராய்ந்து போற்றி தெளிந்தாலும் அந்த ஒழுக்கமே வாழ்க்கையில் துணையாக அமையும். அதாவது எவ்வளோ ரிசர்ச் பண்ணாலுமே நம்ம அந்த ஒழுக்கம் அப்படிங்கிற ஒன்று இருந்தால் தான் நம்ம வாழ்க்கைக்கு வந்து அது நல்ல பேரா, நல்ல துணையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் ஒழுக்கத்தை வந்து போற்றி காக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம திருவள்ளுவர் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து வந்து மூணாவது குறள், அதாவது 133வது குறள், ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். உங்களுக்கு ஒரு குட்டி இன்ஃபர்மேஷன். ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்திங்கன்னா 7 சீர் இருக்கும். சரிங்களா? திருக்குறள்னாலே குறள் வெண்பாவால் ஆனதுன்னு சொல்லுவோம். இதில் வந்து 7 சீர் இருக்கும். அதாவது முதல் அடியில் வந்து பார்த்திங்கன்னா 4 சீரும், ரெண்டாவது அடியில் 3 சீரும் இருக்கும். சரிங்களா? ஸோ அது வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். இதுக்கான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒழுக்கம் உடையவராக வாழ்வதே உயர்ந்த குடிப்பிறப்பின் தன்மையாகும். ஒழுக்கம் தவறுதல் இழிந்த குடிப்பிறப்பின் தன்மையாகிவிடும். அதாவது ஒழுக்கம் உடையவராக, அதாவது டிசிப்ளின் உடையவராக வாழ்கிறது தான் ஒரு உயர்ந்த, அதாவது ஒரு ஹை ஃபேமிலி, அதாவது high class family, low class ஃபேமிலின்னு சொல்லணும். ஸோ ஒரு ஹை கிளாஸ் ஃபேமிலி அப்படிங்கிறது நம்ம இந்த காலத்தில் வந்துட்டு பணம் இருக்கவங்க தான் ஹை கிளாஸ் ஃபேமிலி, பணம் இல்லாதவங்க middle class family, low class ஃபேமிலின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் அந்த காலத்தில் திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, டிசிப்ளின், அதாவது ஒழுக்கம் உடையவராக வாழ்கிறது தான் உயர்ந்த குடிப்பிறப்போட தன்மை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒழுக்கம் தவறுதல், அதாவது ஒழுக்கம் இல்லாமல் வாழ்கிறவங்க வந்து இழிந்த குடிப்பிறப்பின் தன்மையாக மாறிவிடும் அப்படின்னு சொல்லி நம்ம திருவள்ளுவர் ஐயா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து வந்து 134வது குறள், அதாவது நான்காவது குறள் வந்து மரப்பினும் ஒத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். மரப்பினும் ஒத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கற்ற மறைப்பொருள், அதாவது நம்ம ஒரு பொருள், ஒரு இப்போ வந்து ஒரு எஜுகேஷனே, ஒரு இன்ஜினியரிங்கே படிக்கிறோன்னா அது வந்து மறந்து போச்சு, நம்ம படித்த பாடங்கள்லாம் மறந்து போச்சுன்னா மீண்டும் அதை வந்து நம்ம கற்றுக்கலாம். ஆனால் அந்த ஒழுக்கம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது மறைனா அந்த ஹோலி அந்த இதெல்லாம் சொல்லுவாங்கள்ல, மதத்தன்மையான, அதை வந்து குடிப்பிறப்பு வந்து ஒழுக்கம் குன்றினால் கெடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது படிப்பு மறந்து போச்சுன்னா நம்ம கற்றுக்கலாம், ஆனால் ஒழுக்கம் மறந்து போச்சுன்னா அந்த குடிப்பிறப்பே வந்து கெட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வள்ளுவர் சொல்லியிருக்காங்க. அடுத்த இது வந்து பார்த்திங்கன்னா, அழுக்கார் உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. அழுக்கார் உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. இந்த குறளுக்கான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொறாமை உடையவனத்தில் ஆக்கம் இல்லாதவாறு, அதாவது பொறாமை இருக்குது ஒருத்தன்ட்ட அப்படின்னா அவன்கிட்ட வந்து செல்வம் இருக்காது. ஆக்கம்னா இந்த இடத்துல செல்வம்னு சொல்லியிருக்காரு. ஸோ பொறாமை இருக்குன்னா ஒருத்தன்ட்ட ஒருத்தன் வந்து ரொம்ப பொறாமைப்படுறவனாக இருக்கான்னா அவன்கிட்ட வந்து செல்வங்கிறது நிலைக்காது. அதே மாதிரி ஒழுக்கம் இல்லாதவனுடைய வாழ்க்கையில் வந்து உயர்வு அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த காலத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளுவர் ஐயா சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஆறாவது குறள், ஒழுக்கத்தின் ஒழுகார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக் அறிந்து. ஒழுக்கத்தின் ஒழுகார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. இந்த குறளோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மன உறுதி கொண்டவர்கள் ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் இழிவை உணர்ந்து இருப்பதால் நல்லொழுக்கம் குன்றும் அளவிற்கு நடக்க மாட்டார்கள். அதாவது மன உறுதி தைரியம் கொண்டவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒழுக்கத்தை வந்து விட்டோம்னா நமக்கு ஏற்படக்கூடிய இழிவு, நமக்கு ஏற்படக்கூடிய அவமானம் என்னன்னு தெரிஞ்சவங்களா இருக்கிறதுனால அவங்க எப்பயுமே அவங்களோட ஒழுக்கம் குறையிற அளவுக்கு நடந்துக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வள்ளுவர் சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஏழாவது குறள், ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. அதான் நல்ல நடத்தையினால் வந்து உயர்வு ஏற்படும், இல்லையேல் இழிவான பழி வந்து சேரும். அதாவது நம்ம கேரக்டர், அதாவது கான்டாக்ட் சர்டிஃபிகேட்லாம் சொல்லுவோம்ல, ஸோ நம்ம நன்னடத்தை வந்து நம்மளோட நடத்தை வந்து நல்லதாக இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கையில் வந்து உயர்வு மேல் மேலே அடைஞ்சிட்டே போவோம். சப்போஸ் நம்ம நடத்தை வந்து சரியாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் நமக்கு வந்து பழி தான், வீண் பழி தான் வந்து சேரும் அப்படிங்கிற மாதிரி திருவள்ளுவர் ஐயா சொல்லியிருக்காங்க. அடுத்தது எட்டாவது குறள், நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். இதற்கான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லொழுக்கம் வந்து இன்பமான நல்வாழ்வைக்கு காரணமாக இருக்கும். ஆனால் தீய ஒழுக்கங்கிறது எப்பயுமே துன்பத்தை தான் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது நல்ல ஒழுக்கத்தை கொண்டவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை வந்து எப்பயுமே இன்பமாக இருக்கும். சப்போஸ் தீய ஒழுக்கம், அதாவது கெட்ட பழக்கங்களை கொண்டவங்களுக்கு எப்பயுமே வாழ்க்கை வந்து துன்பத்தை, அதாவது வாழ்க்கைக்கு வந்து துன்பம் தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வள்ளுவரையா சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஒன்பதாவது குறள், ஒழுக்கம் உடையவருக்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொல்லல். ஒழுக்கம் உடையவருக்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொல்லல். இதற்கான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தீய சொற்களை வந்து தவறையும் தன்னுடைய வாயில சொல்லும் குற்றம் ஒழுக்கமுடையவருக்கு பொருந்தாததாகும். அதாவது தீய சொற்களை வந்து வாய் தவறி கூட அந்த நல்ல ஒழுக்கம் உள்ளவங்க சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஐயா சொல்லியிருக்காங்க. அடுத்தது கடைசி குறள், அதாவது ஒழுக்கமுடைமையில் 10வது குறள், 140வது குறள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். அதாவது உலகத்து உயர்ந்தவரோடு பொருந்த ஒழுகுமுறையை கற்காதவர் பல நூற்களை கற்றிருந்த போதிலும் அவர் அறிவில்லாதவர். அதாவது ஒழுக்கங்கிறது இல்லைன்னா அவங்க எவ்வளோ கற்றிருந்தாலும் அவங்க வந்து அறிவு இல்லாதவர் அப்படிங்கிற மாதிரி நம்ம வள்ளுவரையா சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம புக்கில் வந்து இது எங்கே கொடுத்துருக்காங்க, அதாவது ஒழுக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரம் எதில் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம 10th old Tamil புக்கில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு ஒழுக்கமுடைமை அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங்னு கொடுத்துருக்காங்க, நல்ல நடத்தை உடையவராதல். சரிங்களா? ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம திருக்குறள் பார்த்துட்டோம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இதில் உள்ள சொற்பொருள் என்ன கொடுத்துருக்காங்க, விழுப்பம், விழுப்பம்னா சிறப்பு, ஓம்பப்படும் அப்படின்னா காத்தல் வேண்டும், ஓம்பப்படும்னா காத்தல் வேண்டும். அப்புறம் இலக்கண குறிப்பு, ஒழுக்கம் அப்படிங்கிறது தொழிற்பெயர், படும் அப்படிங்கிறது செய்யும் எனும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. ஒழுக்கம்னா தொழிற்பெயர், படும்னா செய்யும் எனும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. அடுத்த ரெண்டாவது குறள், பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. இதில் வந்து பரிந்து அப்படிங்கிறதுக்கு விரும்பி அப்படிங்கிற மீனிங், தேரினும், தேரினும் ஆராய்ந்து பார்த்தாலும், தேரினும்னா ஆராய்ந்து பார்த்தாலும். இலக்கண குறிப்பு, காக்க, காக்கங்கிறது வியங்கோள் வினைமுற்று. பரிந்து, தெரிந்து இதெல்லாம் வினையெச்சங்கள். சரிங்களா? வினையெச்சங்கள்லாம் விகுதி வந்து ஈ அல்லது ஊ வரும். பெயரெச்சம்னா விகுதி வந்து ஆ வரும். அதே மாதிரி காக்க இதில் வந்து வியங்கோள் வினைமுற்றுன்னு சொல்லியிருக்காங்க. அதான் கா இய இயர் இதெல்லாம் விகுதியில் வந்துச்சுன்னா அதை வந்து வியங்கோள் வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்த பிரித்தெழுத கொடுத்துருக்காங்க. பரிந்தோம்பி அப்படிங்கிறத எப்படி பிரிப்போம்னா பரிந்து கூட்டல் ஓம்பி, தெரிந்தோம்பிய தெரிந்து கூட்டல் ஓம்பி அப்படின்னு சொல்லி பிரிப்போம். ஸோ இந்த ரெண்டு பாடலும் வந்து பார்த்திங்கன்னா ஒழுக்கத்தோட சிறப்பை பற்றி, அதாவது ஒழுக்கத்தோட உயர்வு பற்றி சொல்லியிருக்கு. அடுத்த மூணாவது குறள் வந்து ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பார் கெடும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குடிமை, குடிமைங்கிறது உயர்குடி. அடுத்து இழுக்கம், இழுக்கம்ங்கிறது ஒழுக்கம் இல்லாதவர், ஒழுக்கம் இல்லாதவரை தான் திருவள்ளுவர் இழுக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இழிந்த பிறப்பு, இழிந்த ஆல்ரெடி நான் சொன்னேன் விகுதி ஆண் வந்துச்சுன்னா இழிந்த இத்து கூட்டலா. ஸோ இழிந்த அப்படிங்கிறது பெயரச்சம். அடுத்தது நான்காவது குறள் மரப்பினும் மூத்து கொழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். இதில் இலக்கண குறிப்பு கெடும் அப்படிங்கிறது செய்யும் எனும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. கொழல், கொழல்ங்கிறது அல் ஈற்று தொழிற்பெயர், அல் ஈற்று தொழிற்பெயர். அடுத்தது ஐந்தாவது குறள் அழுக்கார் உடையார்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. இதில் வந்து அழுக்காறு, அழுக்காறுங்கிறது பொறாமை, ஆக்கம் அப்படிங்கிறது செல்வம். அடுத்தது இலக்கண குறிப்பு உடையான் அப்படிங்கிறது வினையால் அணியும் பெயர். இதில் வந்து பார்த்துங்க ஒரு அணி வந்திருக்கு. அதான் அழுக்கார் உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை, போன்று போல அற்று இதெல்லாம் வந்துச்சுன்னா அது வந்து ஓமை அணி. அதாவது போல போன்ற ஓம உருபுகள் வந்து வெளிப்படையாக வந்துச்சுன்னா அது ஓமை அணி. ஸோ அழுக்கார் உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு அப்படிங்கிற திருக்குறளில் பயின்று வந்துள்ள அணி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓமை அணி. அடுத்து ஆறாவது குறள் ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. இதில் வந்து ஒல்கார், ஒல்கார்னா விலக மாட்டார் அப்படிங்கிற மீனிங். உறவோர், உறவோர்னா மன வலிமையுடையோர். ஏதம், ஏதம்னா குற்றம். அடுத்தது உறவோர் அப்படிங்கிறது இங்கே வினையால் அணியும் பெயர். அதாவது வினை வந்து வினை செய்பவரை குறித்து வந்துட்டாங்க அது வந்து வினையால் அணியும் பெயர்னு சொல்லுவோம். ஸோ உறவோர் அப்படிங்கிறது இங்கே வந்து வினையால் அணியும் பெயர். அடுத்து ஏழாவது குறள் ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. இதில் வந்து எய்துவர் அப்படிங்கிறதுக்கு மீனிங் வந்து அடைவர். எய்தாப்பழி அப்படிங்கிறது ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம். எய்துவர் அப்படிங்கிறது படற்கை பலர்பால் வினைமுற்று, படற்கை பலர்பால் வினைமுற்று. அடுத்து பகுபத உறுப்பிலக்கணமும் கொடுத்துருக்காங்க. ஒரு நிமிஷம். அதான் எய்துவர், எய்துவரை எப்படி பிரிக்கலாம்னு பாருங்க. எய்து கூட்டல் இவ் கூட்டலார். இதில் வந்து எய்து அப்படிங்கிறது பகுதி, இவ்ங்கிறது எதிர்கால இடைநிலை, அருங்கிறது படற்கை பலர்பால் வினைமுற்று விகுதி. இந்த 5 பாடலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கத்தோட குணம், ஒழுக்கம் இல்லாமல் ஏற்படக்கூடிய குற்றம், இதை பற்றி சொல்லியிருக்கு. அடுத்தது எட்டாவது பாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா எட்டாவது குறள் நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். இதில் வந்து இடும்பை அப்படிங்கிறதுக்கு துன்பம்ங்கிற மீனிங். நல்லொழுக்கம் தீயொழுக்கம் அப்படிங்கிறதெல்லாம் பண்புத்தொகை. பண்புத்தொகையினாலே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மையங்கிற விகுதி வந்திருக்கும் நிலைமொழியில். ஸோ நல்லொழுக்கம், நல்ல கூட்டல் ஒழுக்கம், தீ கூட்டல் தீமை கூட்டல் ஒழுக்கம்னு சொல்லி வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பண்பை பற்றி சொல்கிறது, அதாவது நல்ல தீய அப்படிங்கிற பண்பை பற்றி சொல்கிறதுனால, அது இல்லாமல் இதில் வந்து மையங்கிற விகுதி மறைஞ்சு வந்திருக்கிறதுனால அது பண்புத்தொகை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த பாடலில் வந்து ஒழுக்கத்தோட விளைவு பற்றி சொல்லப்பட்டிருக்கு.
அடுத்தது ஒன்பதாவது குறள், ஒழுக்கம் உடையவர் கொள்ளாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். இதில் வந்து ஒல்லாவே அப்படிங்கிறதுக்கு மீனிங் வந்து இயலாவே, சொலல் அப்படிங்கிறது தொழிற்பெயர், சரிங்களா? அல் ஈற்று தொழிற்பெயர்னு வரும். ஸோ சொலல் அப்படிங்கிறது தொழிற்பெயர். அடுத்த 10வது குறள், உலகத்தோர் ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். இந்த பாடலில் வந்து உலகம் அப்படிங்கிறது உயர்ந்தோர், ஒட்ட அப்படிங்கிறது பொருந்த, ஒழுகுதல்னா நடத்தல் வாழ்தல். இந்த ரெண்டு பாட்டுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சொல்லாலும் செயலாலும் வரும் ஒழுக்கங்கள் பற்றி சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காலம் அறிதல் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தில் உள்ள 10 குறள், இதே மாதிரி தான் 10 குறளில் வந்து மீனிங் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் புக்கில் வந்து இந்த காலம் அறிதல் அப்படிங்கிற இது வந்துட்டு, அதாவது காலம் அறிதல்ங்கிற அதிகாரம் எங்கே இருக்குது, அதில் இருக்கக்கூடிய சொற்பொருள், பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பிலக்கணம், அப்புறம் அணி, இதெல்லாம் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ எல்லாமே மொத்தமாக பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலமறிதலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10th old Tamil புக்கில் தான் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு அதிகாரத்துக்கு அப்புறம் திருக்குறள் பற்றி ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் புக் பேக் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஸோ காலமறிதல் பார்க்கும்போது நம்ம புக் பேக்கும் சேர்த்தே பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.